உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அருகம்புல் மூலிகையின் மருத்துவ பயன்களை பார்க்கலாம். அருகம்புல் மூலிகை வந்து நிறைய வீடியோக்களில் யூடியூப்பில் கிடைக்குது. அதில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் முக்கியமாக சித்த மருத்துவர்கள் சித்தர்கள் எவ்வாறு பயன்படுத்தினார்கள் எப்படி அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த மூலிகை பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு முக்கிய மூலிகையாக விநாயகர் கழுத்தில் போட்டு விநாயகருக்கு இந்த மூலிகை வந்து படைத்து வைத்து இந்த மூலிகை அழியக்கூடாது, இந்த மூலிகையுடைய பயன்கள் தெரியணும் அப்படின்றதுக்காக முன்னோர்கள் வந்து கடவுளுக்கு படைத்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ அப்பேற்பட்ட மூலிகை வந்து முக்கியமான மருத்துவத்துக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறப்ப, உடலின் உஷ்ணத்தை போக்கக்கூடியதுக்கு பயன்படுகிறது, வெண் குஷ்டத்தை போக்குறதுக்கு பயன்படுகிறது, உடலில் அடிபட்டு ரத்தம் வெளியே கசிந்து கொண்டிருக்க போகிறப்ப இந்த அருகம்புல் சாறை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னாலும் சரி, இல்லை அருகம்புல் சாறை வெளியில் அப்ளை பண்ணாலும் அந்த வெளியில் வடியக்கூடிய ரத்தத்தை நிறுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. ஹெச்ஐவியை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத மருத்துவ குணம் இதுக்கு உண்டு. இப்போ இதுக்கு ரெண்டுக்குமே மருந்து எப்படி இதை பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அருகம்புல் இலையை அமாவாசை பௌர்ணமி நாளில் எடுத்துகிட்டு வந்து ஒரு கோழி குண்டு அளவு நல்லா அரைச்சி இதை வந்து ஆட்டுப்பாலில் நம்ம சாப்பிட்லாம். ஆட்டுப்பாலில் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப பத்து நாள் சாப்பிட்டு இடைவெளியில் வரக்கூடிய ஒரு நல்ல ஈஸ்வரன் கோயிலில், மலை மேல் இருக்கும் ஈஸ்வரன் கோயிலுக்குள்ள வெள்ளருக்கன் இலையில் இறைவனை வணங்கி வெள்ளருக்கன் இலையை பறித்து கொண்டு தயிர் சாதம் சிவன் கோயிலில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு அந்த சூடோடு இருக்கிற தயிர் சாதத்தை நம்ம ரெடி பண்ணி சூடோடு தயிர் தயிரை ஊற்றி கிண்டி அந்த சூடோடவே வந்து வெள்ளருக்கன் இலையில் வந்து இந்த தயிர் சாதத்தை வச்சிடணும். வச்சு அந்த ஹீட்டில் இந்த வெள்ளருக்கன் இலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே தயிர் சாதத்தில் போயிடும். அந்த தயிர் சாதத்தை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வெண் குஷ்டம் குணமாகும். இந்த அருகம்புல்லையும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டே வரணும். இப்படி சாப்பிட்டு வர்றப்போ பத்து நாளைக்கு இடைவெளியில் பத்து நாளைக்கு ஒரு தரம் இந்த தயிர் சாதத்தை வந்து நம்ம வெள்ளருக்கன் இலையில் வச்சு சாப்பிட்டு வர்றப்ப நல்ல பலன்கள் கொடுக்கிறது. வெண்குஷ்ட நோய் முழுமையாக குணமாகிறது. இந்த வெண்குஷ்ட நோய் குணமாகறதுக்கு பற்ப செந்தூரங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை சித்த மருத்துவர்கள் நாடி நம்ம வந்து பயன்படுத்தி வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி இதை வந்து நம்ம ஆரம்ப கட்ட வெண்குஷ்ட நோய்களுக்கு இது நல்லா பயன்களி பயனளிக்கிறது. இதில் நிறையா வந்து அவுரி குடிநீர்னு சொல்லிட்டு அவுரி கற்பம்னு ஒரு மருந்து இருக்குது. அந்த அவுரி கற்பமும் அவுரி இலையை பயன்படுத்தி முக்கியமாக ஒரு கற்பம் இருக்குது. அதுவும் தோல் நோய்களையும் குணமாக்கக்கூடியது, வெண்குஷ்ட நோய்களையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக இருக்குது. அன்னபேதி செந்தூரம் இருக்குது, வெடி அன்னபேதி செந்தூரம். அதில் வந்து அருகம்புல் சாறில் இடித்து சாறு எடுத்து அந்த சாறில் அரைச்சி அரைச்சி புடம் போடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. அந்த மருந்து செஞ்சு சாப்பிட்டாலும் ஒரு நல்ல குணம் கிடைக்குது. இப்போ இதை வந்து ஹெச்ஐவி நோயை பயன்ப குணமாக்குறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, அந்த வேர்களை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து தண்ணியில் வந்து கச கழுவி கழுவி எடுக்கிறப்ப உள்ளே வந்து ஒரு பவுட்ரு மாதிரி கீழே வந்து ஃபார்ம் ஆகும். அந்த பவுட்ரெல்லாம் எடுத்து உலர்த்தி வச்சுட்டு இதை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப ஹெச்ஐவி நோய் குணமாகும்.
மேகவெட்டை நோய்ங்கிற நோய் குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுது. விஷக்கடிக்கும் ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. விஷக்கடிக்கு ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல், அஞ்சு மிளகு எடுத்து கஷாயம் வச்சு குடிக்கிறப்ப தோல் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ், அதை வந்து விஷக்கடி அதிகமாக வந்து திடீர்னு வந்து திடீர்னு தோல் உடம்பு ஃபுல்லாகவே அரிக்க ஆரம்பிக்கும். அப்படி அரிப்புக்கு இதை பயன்படுத்தலாம். எண்ணெயாகவும் காய்ச்சி பயன்படுத்தலாம். அப்படி எண்ணெயை காண்ப காய்ச்சி பயன்படுத்துகிறப்ப ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் அப்படின்னா ஒரு அரை கிலோ அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து அதை போட்டு கா காய்ச்சி நீர் சுண்ட காய்ச்சி எடுத்து அந்த தைலத்தையும் அப்ளை பண்ணலாம். வெளியில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே கஷாயம் வச்சு இந்த கஷாயத்தை ரெண்டையும் குடிக்கிறப்ப திடீர்னு வரக்கூடிய தோல் அலர்ஜி, தீராத அரிப்பு, பேய்ச்சொறின்னு சொல்லுவாங்க, அந்த பேய்ச்சொறி வந்து குணமாகறதுக்கு அற்புதமான ஒரு மருந்தாக பயன்படுது. ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியதாக பயன்படுது. ரத்தத்தை உறையும் தன்மையை நிறுத்துறதுக்கு வெளியில் அடிபட்டு வரக்கூடிய ரத்தத்தைங்க அந்த புண்களையும் ஆற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அல்சரை குணமாக்கும். இதை வந்து தொடர்ந்து நம்ம ஆட்டுப்பாலை சாப்பிட்றப்ப நல்ல ஒரு பலனை தருகிறது. வெண்குஷ்டத்துக்கு வெண்குஷ்டம் ப்ளஸ் வந்து ஹெச்ஐவி நோய், மேகவெட்டை நோய், இந்த வெட்டை வெள்ளை வெட்டை தான் மேக வெட்டை ஆகிறது. வெள்ளை வெட்டைன்னு ஃபஸ்ட்டு வரும். உடம்புல அதிக உஷ்ணம் ஏற்பட்டு யூரின் கடுப்பு, யூரின் எரிச்சல், கர்ப்பப்பை நீர் க கட்டி, ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா கல், கல்லடைப்பு, ஸ்டோன் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே அதிகமான உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடிய நோய். அந்த நோய்கள்லாம் அது குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக பயன்படுகிறது. இப்படி தொடர்ந்து நம்ம மருத்துவ பயன்களை சொல்லிகிட்டே போகலாம். இது மாந்திரீகத்துக்கு எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வெள்ளி காப்பு செஞ்சு கையில் போட்டுக்கலாம். அந்த காப்புக்குள்ளே உள்ள ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. அந்த ஹோல்ஸில் வந்து நாற்பத்தெட்டு கணுக்கள் உள்ள கொடி மாதிரி கொடி இருக்க பொறிச்சு தேனில் நாற்பத்தெட்டு நாள் ஊற வச்சிடணும். அந்த ஊற வச்சு எடுத்து அந்த அருகம்புல்லை லேசாக காய வச்சு அந்த க கைக்கு காப்பு செய்யப்பட்ட அந்த வெள்ளி காப்பில் உள்ள சொருகி நம்ம கையில் போட்டு வர்றப்ப சகல வசியம் ஏற்படும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அருகம்புல் வந்து உலகிலேயே முதல் முதலாக தோன்றிய மூலிகை அப்படின்னு சொல்லி அருகம்புல்லை வந்து சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்படி இந்த சித்தர்கள் சொல்லிய இந்த ஒரு சின்ன மருத்துவ குறிப்பை தான் நான் சொல்லியிருக்கேன். இதனுடைய நிறைய மருத்துவ பயன்கள் ஏராளமாக இருக்குது. நிறைய டேண்ட்ரஃப்க்கு தைலமாக பயன்படுத்தலாம். உடல் முழுவதும் குளிர்ச்சிக்கு மிக எளிமையான ஒரு அற்புதமான மூலிகைங்க. இது எங்கேயும் கிடைக்கக்கூடியது. ஒரு தேங்காய் எண்ணெயில் ஊற்றி நல்லா நீர் வற்ற சுண்டை காய்ச்சி தேய்ச்சி பாருங்களேன். சும்மா ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயில் கூடி தேய்ச்சி பாருங்கள். இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருகம்புல் மூலிகை இது. அனைவரும் பயன்படுத்துங்க. நான் பயன்படுத்தி கொண்டிருக்கும் மருத்துவ முறைகளை கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.